நான் சொல்வதை நன்றாக கேட்டுக்கொள். ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு தேக்கு மரம் ஒன்று ஓங்கியபடி கம்பீரமாக வளர்ந்து காணப்பட்டது. ஆனால் அந்த தேக்கு மரம் எப்பொழுதும் கவலையாகவே இருந்து வந்தது. அந்த தேக்கு மரத்தின் அருகில் ஒரு முள்செடி இருந்தது. அந்த முள்செடி தேக்கு மரத்தை பார்த்து, தேக்கு மரமே, நீ மிகவும் பலம் கொண்டவன். அத்துடன் நீ எவ்வளவு அழகாக இருக்கின்றாய். அப்படியிருந்தும் நீ எதற்காக கவலையில் இருக்கின்றாய் என்று கேட்டது. அதற்கு அந்த தேக்கு மரம், சகோதரா, எனது நிலைமையை நீ அறிய மாட்டாய். காரணம், உன்னை யாரும் எந்த வேலைக்காகவும் உபயோகப்படுத்த மாட்டார்கள். ஆனால் நான் அப்படி அல்ல. நான் மரங்களிலேயே கரையானால் கூட அழிக்க முடியாத மரம். என்னை போன்ற பலம் மிகுந்த மரத்தை பார்த்தால் எந்த ஒரு மனிதனும் சும்மா விட மாட்டார்கள். உடனே என்னை வெட்டி எடுத்துச் சென்று விடுவார்கள். அது மட்டும் இன்றி எனது கை கால்களை முறித்து எனது வயிற்றைக் கூட பலகைகளாக மாற்றிவிடுவார்கள். அதில் இருந்து நிலை, வாசல் கதவுகள், நாற்காலி, அலமாரி, பெட்டிகள் போன்ற பல பொருள்களை தயாரிப்பதற்காக என்னை சித்திரவதை செய்வார்கள் என்று கவலையோடு தேக்கு மரம் கூறியது. உடனே அதனை கேட்ட முள்செடி கூறியது, என்னை பாருங்கள். இன்றோ நாளையோ அவர்கள் வந்ததும் முதலில் என்னை தான் வெட்டி தூக்கி வீசி விடுவார்கள். அத்துடன் என் வாழ்க்கையும் முடிவுக்கு வந்துவிடும். நான் பிறந்தது முதல் இறக்கும் வரை வேலியாக மட்டும்தான் இருக்கின்றேன். என்னால் இந்த உலகத்திற்கு எந்த பயனும் இல்லை. ஆனால் நீங்கள் அப்படி அல்ல. நீங்கள் இறந்த பிறகும் கூட மனிதர்களோடு இணைந்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர்கள். அதனால் கவலை கொள்ளாதீர்கள். முள்செடி கூறியதைக் கேட்ட தேக்கு மரம் தன் அருமை என்னவென்று அறிந்ததும் தேக்கு மரம் இந்த வாழ்க்கையில் கவலை இன்றி மகிழ்ச்சியோடு வாழ ஆரம்பித்தது. இந்த தேக்கு மரத்தைப் போல உயர்ந்த நிலையில் இருப்பவர்களும் மற்றும் ஆடம்பரத்தின் உச்சகட்ட ஆசையில் இருப்பவர்களும் மகிழ்ச்சி என்பது இல்லாமல் கவலை என்னும் மனச்சிறையில் மாட்டிக்கொள்கிறார்கள். ஆனால் அவர்களை விட சமூகத்தில் முள்வேலிகளைப் போன்று வாழும் ஏழை மக்களுக்கு துன்பங்கள் இரண்டு மடங்காக இருந்தாலும் அதனை அவர்கள் சந்தோஷத்துடன் ஏற்றுக்கொண்டு வாழ்கிறார்கள். ஆனால் ஆடம்பரத்தில் இருப்பவர்கள் மட்டும்தான் நாங்கள் துன்பச்சிறையில் இருப்பதாக நினைக்கிறார்கள். அது மிகவும் தவறானது. ஆகையால் இன்பமோ துன்பமோ அது எதுவாயினும் அதை மனக்கோட்டையில் இருந்து தகர்த்து விடுங்கள். உங்கள் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு இன்றில் இருந்து சிந்தித்து செயலாற்றுங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ.